ஆகாப் ராஜா மற்றும் யேசபேல் ராணி இஸ்ரவேலின் வடக்குராச்சியத்தை ஆட்சி செய்தனர். பொய்க் கடவுள்களை வணங்கும்படி மக்களை அவர்கள் உற்சாகப்படுத்தினார்கள். கடவுளின் தீர்க்கதரிசிகளில் சிலர் தூக்கிலிடப்பட்டனர், மற்றவர்கள் உயிருக்கு பயந்து ஒளிந்து கொள்ளும்படி கட்டாயப்படுத்தப்பட்டனர். அதற்கு பதிலாக பாகாலின் தீர்க்கதரிசிகள் வழிபாட்டை தொடர்ந்து உற்சாகமாக செய்தனர். பாகாலுக்கு வானிலை மற்றும் இயற்கையை கட்டுப்படுத்தும் சக்தி இருப்பதாக மக்கள் நினைத்தனர். அதனால் பாகால் நல்ல அறுவடைகளை கொண்டு வரும் என மிகவும் நம்பினார்கள். கிலேயாத்தில் உள்ள திஷ்பேவைச் சேர்ந்த கடவுளின் தீர்க்கதரிசிகளில் எலியாவும் ஒருவர். பாகால் வணக்கத்திலிருந்து விலகி கடவுளுக்கு கீழ்ப்படியுமாறு மக்களை எச்சரித்தார். ஒருநாள் கர்த்தர் எலியாவிடம் ராஜாவான ஆகாபிடம் ஒரு செய்தியை அறிவிக்கச் சொன்னார். தீர்க்கதரிசி எலியா ராஜாவை எச்சரித்தார். நான் சேவை செய்யும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் ஜீவனுள்ளவர், நான் சொல்லும் வரை அடுத்த சில ஆண்டுகளில் பனியோ மழையோ இருக்காது என்றார். கடவுள் எலியாவிடம் யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டையில் ஒளித்துக் கொண்டிரு. அந்த ஆற்றின் தண்ணீரைக் குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். கர்த்தருடைய வார்த்தையின்படியே யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டையிலே தங்கியிருந்தான். காகங்கள் அவனுக்கு விடியற்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரைக் குடித்தான். பல வருடங்களாக பனியோ மழையோ தேசத்தில் இல்லை. மக்கள் தங்களுக்கும் தங்கள் கால்நடைகளுக்கும் தண்ணீர் கிடைக்காமல் போராடினர். உணவுப் பொருட்கள் குறைந்து மக்கள் பட்டினியால் வாழத் தொடங்கினர். மக்கள் தங்களுக்கு உதவ பாகாலை கூப்பிட்டார்கள். ஆனால் நிலம் வறண்டு அறுவடை இல்லாதிருந்தது. அவர்கள் வழிபட்ட பாகால் அவர்களை காப்பாற்ற வரவில்லை. மழையின்றி கெரித் ஆறு கூட வறண்டு போனது. கடவுள் எலியாவை பள்ளத்தாக்கை விட்டு வடக்கே செல்லும்படி கூறினார். இஸ்ரவேலின் மக்கள் பொய்க் கடவுள்களை வணங்கத் தொடங்கிய போது கடவுள் எலியாவை ஆகாபிடம் ஒரு செய்தியுடன் அனுப்பினார். அடுத்த 3 வருடம் நான் சொல்லும் வரை மழையோ பனியோ விளைச்சலோ இல்லாமல் கால்நடைகள் மடிந்து உணவுப் பற்றாக்குறை கடுமையாய் வருமென்பதே அந்த செய்தி. இதனால் ஆகாப் ராஜா எலியாவை கண்டுபிடிக்க எல்லா இடங்களிலும் ஆட்களை அனுப்பி தேடினார். ஆனால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை.
எலியா ஒரு பள்ளத்தாக்கில் ஒளிந்து கொண்டிருந்தார். அங்கு அவர் ஓடையில் இருந்து தண்ணீரைக் குடித்து காகங்களால் கொண்டு வரப்பட்ட உணவை உண்டார். பஞ்சத்தால் நதி வறண்டபோது கடவுள் எலியாவிடம் வடக்கே பயணிக்கச் சொன்னார். எலியா பள்ளத்தாக்கிலிருந்து ஃபீனிசியா நாட்டை நோக்கிச் சென்றார். அவர் எல்லையை தாண்டி சரேபாத்திற்குச் சென்றார். அங்கு கடவுள் எலியாவிடம், நீ ஒரு விதவையைக் காண்பாய் என்று கூறியது நிறைவேறிற்று. சாரேபாத் பட்டணத்தின் வாசலுக்கு வந்தபோது அங்கே ஒரு விதவை குச்சிகளை சேகரிக்கிறதைக் கண்டார். இதை பார்த்த அவர் அவளை கூப்பிட்டு, எனக்கு குடிக்க ஒரு ஜாடியில் தண்ணீர் கொண்டு வருவீர்களா என்று கேட்டார். அவள் அதை எடுக்கப் போகையில், தயவு செய்து அப்படியே எனக்கு ஒரு அப்பத்தை சுட்டு கொண்டு வா என்று கேட்டார். அவள் மறுமொழியாக, என்னிடம் அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை. கடைசியாக ஜாடியில் ஒரு கைப்பிடி மாவும் குடத்தில் சிறிது எண்ணெயும் மட்டுமே என்னிடம் உள்ளன. இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டுச் செத்துப்போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதற்கு 2 விறகு பொறுக்குகிறேன் என்றாள். இதை கேட்டவுடன் எலியா, பயப்படாதே என்று பதிலளித்தார். வீட்டுக்குப் போய் உன்னிடம் உள்ளதைக் கொண்டு எனக்காக அப்பம் செய்து கொண்டு வா. பிறகு உனக்கும் உன் மகனுக்கும் ஏதாவது சுட்டுக் கொள்ளுங்கள் என்றார். கர்த்தர் மீண்டும் மழையை பொழியும் நாள்வரை எண்ணெய் வற்றாது என்றார். அந்தப் பெண் எலியா கூறியது போலவே கீழ்ப்படிந்தாள். எஞ்சியிருந்த மாவையும் எண்ணெயையும் அவர்கள் அனைவருக்கும் உணவாக பயன்படுத்தினாள். பின்னர் அவள் மீண்டும் ஜாடியை பார்த்தபோது மாவு தீர்ந்துவிடவில்லை, எண்ணெய் குடம் வறண்டு போகவில்லை. கடவுள் வாக்குறுதியளித்தபடியே அவர்கள் எவ்வளவு மாவையும் எண்ணெயையும் பயன்படுத்தினாலும் அது எப்போதும் குறையாமலிருந்தது. எனினும் சிறிது காலங்கழித்து சோகம் ஏற்பட்டது. விதவையின் மகன் நோய்வாய்ப்பட்டான். அவன் அதிகமாய் சோர்ந்து போய் இறுதியாக சுவாசத்தை நிறுத்தினான். அப்பொழுது அவள் எலியாவை நோக்கி, தேவனுடைய மனுஷனே, எனக்கும் உமக்கும் என்ன? என் அக்கிரமத்தை நினைக்கப் பண்ணவும் என் குமாரனை சாகப் பண்ணவுமாயினிடத்தில் வந்தீர் என்று கேட்டாள். அதற்கு அவர், உன் மகனை என்னிடம் கொடு என்று சொல்லி, தான் தங்கியிருந்த மேலறைக்கு தூக்கி சென்று படுக்கையில் கிடத்தி, என் ஆண்டவரே, நான் தங்கியிருக்கும் இந்த விதவையின் மகனை ஏன் கொன்றீர் என்று ஜெபத்தில் அழுதார். பிறகு அவர் 3 முறை அந்த குழந்தையின் மீது கை வைத்து, என் கடவுளாகிய ஆண்டவரே, இந்த குழந்தையின் ஆவி அவனிடம் திரும்பட்டும் என்று சத்தமிட்டு அழுது ஜெபித்தார். கர்த்தர் எலியாவின் சத்தத்தைக் கேட்டார். பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுள் திரும்பி வந்தது. அவன் சுவாசிக்க ஆரம்பித்தான்.
எலியா அவனை கீழே அழைத்துச் சென்று அவனுடைய தாயிடம் கொடுத்தார். பார், உன் மகன் உயிருடன் இருக்கிறான் என்றார். அப்பொழுது அந்த ஸ்திரீ எலியாவை நோக்கி, நீர் தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தரின் வார்த்தை உண்மை என்றும் இதனால் அறிந்திருக்கிறேன் என்றார்.
உங்கள் பதில் என்ன? 1. ஆகாப் ராஜாவின் மனைவியின் பெயர் என்ன? 2. தீர்க்கதரிசி எலியா எந்த ஊரை சேர்ந்தவர்? 3. எலியா தண்ணீர் குடித்த ஆற்றின் பெயர் என்ன? 4. சரேபாத் விதவைக்கு நடந்த அற்புதங்கள் என்ன?